பூமியே நம் சாமி என்பதை புரிந்து கொண்டு அவள் மூஞ்சியில இந்த பிளாஸ்டிக் கழிவை போடுறது, குப்பையை போடுவது நீ பயன்படுத்தாது. இதே கன்னியாகுமரியில் இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர் இருக்கிற வரை இந்த பாலித்தீன், இந்த இந்த நெகிழி குலைமம், இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்த விடாமல் தடுத்தார். அவர் போனாரு, மறுபடியும் வந்துச்சு. நீ அருகில் இருக்கிற கேரளாவில் இந்த பாலித்தீன், இந்த நெகிழி, இந்த பிளாஸ்டிக் இருக்குதான் பாரு. இல்ல, நம்ம தம்பிகள் இங்கிருந்து கேரளாக்குள்ள போறாங்க, அந்த வண்டியை அவர் தடுத்துறாரு காவலர். சோதிக்கும் போது பிளாஸ்டிக் போத்தல் இருக்கு, தண்ணி போத்தல் எடுத்து வச்சுக்கிறார். அஞ்சு போத்தல்னு எண்ணி வச்சுக்கிறார். வண்டி என்ன குறிச்சுக்கிறார், அவருடைய அலை தொடர்பு என்ன குறிச்சுக்கிறார், வண்டி நிறத்தை குறிச்சுக்கிறார், அனுப்பிடுறார். திருப்பி அவர் ரெண்டு நாள் கழிச்சு அவர் திரும்பி வர்றார். நள்ளிரவுல வர்றார். வரும்போது இவரை மறித்து அந்த போத்தலை எடுத்து வச்சு இந்த வண்டி எண்ணை குறித்து இந்த வண்டியின் நிறத்தை எழுதிய காவலர் அல்ல அவர், வேற ஒரு காவலர் மறிக்கிறார். மறித்து வண்டி என்னை பார்க்கிறார். ஆ நில், இது ஒண்ணு தானே, ஆ கொண்டு போ. ஏன்னா அந்த காவலர் இந்த காவலருக்கு இந்த பொறுப்பை கடமை உணர்வோடு கடத்தி அந்த வண்டி வரும்போது அந்த எண்ணு வரும்போது சரியாக நிறுத்தி இந்த போத்தலை ஓ நாட்டு கொண்டு போ, இங்க கூடாதுன்றான். அதனாலதான் அது கடவுளின் தேசமாக கேரளா இருக்கிறது.